அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருளை கொண்டு, அவனுடைய கருணை கொண்டு நமது அவிசோ மன வளர்ச்சி கொண்டிருக்க காப்பகம் கடந்த 16 வருட காலமாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் அதிராம்பட்டினம் நகராட்சி ஏரிப்பிறக்கிற ஊராட்சி என்ற கடற்கரை கிராமத்தில் அழகான காற்றோட்டமான ஒரு இடத்துல சுற்றுச்சூழல் அழகான மரம் செடிகளோடு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்முடைய அவிசோ மனவளர்ச்சி கொண்டிருக்க காப்பகம் நடந்து வருகின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்முடைய காப்பகத்தில் மொத்தம் 45 பிள்ளைகள் இருக்கிறாங்க. 10 ஸ்டாப்புகள் பணி செய்கிறார்கள். மொத்தம் 55 பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அதிராம்பட்டினம், அதிராம்பட்டினத்தை சுற்றி உள்ள மக்கள், வெளி ஊரில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய பிள்ளைகளுக்கு உணவுகள் வழங்குகின்றார்கள். அவங்களுடைய விசேஷங்களுக்கு, அவங்களுடைய நல்ல காரியங்களுக்கு நம்முடைய பிள்ளைகளை மறந்துடாமல் உணவுகள் மற்றும் உதவிகள் எல்லாம் வழங்குகின்றார். அதிராம்பட்டினம் ஒரு பழமையான ஊர். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய பள்ளிவாசல்கள், நிறைய முஸ்லீம்கள் வாழக்கூடிய ஒரு பரக்கத்தான ஊர் தான் அதிராம்பட்டினம். நிறைய உலமாக்கள், வலிமார்கள், நாதாக்கள் வாழக்கூடிய ஊர் நம்முடைய அதிராம்பட்டினம். அதிராம்பட்டினத்தை அதிரை என்று சுருக்கமாக நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த ஊரில் இன்றைக்கி வந்து நிறைய அமைப்புகள், இயக்கங்கள், பள்ளிவாசல்கள், பெண்கள் மர்சா, ஆண்கள் மர்சா, பாய்ஸ் ஸ்கூலு, கேர்ள்ஸ் ஸ்கூலு, இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கக்கூடிய காதரி மீதி காலேஜ் நூற்றாண்டுகளை தாண்டி நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட பெரும் பெரும் கல்வி நிறுவனங்கள், அமைப்புகள், இயக்கங்கள் எல்லாமே என்னுடைய ஹிதமத்துகள் நிறையா நடந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அதிராம்பட்டினத்துக்கு ஒன்றே ஒன்று மட்டும் அது ஒரு அது இல்லாமல் இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுவும் ஏன் விட அது என்ற ஒரு அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் பல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், இழப்புகள், பலவிதமான கஷ்டங்களுக்கு பிறகு, இழப்புகளுக்கு பிறகு அல்லாஹ் தாலா அவிசோ மனவளர்ச்சி கொண்ட ஒரு காப்பகத்தை அல்லாஹ் தந்தான். அது ஒன்றே ஒன்று மட்டும் தேவைப்பட்டது. அல்லாஹ் அதையும் பூர்த்தி செஞ்சு இன்றைக்கி அதிராம்பட்டினத்தில் இன்றைக்கி வந்து அல்லாஹ் நடத்தி கொண்டிருக்கின்றான். நாங்கள் நடத்தலை, நம்மளாம் நடத்த முடியாது. இது அல்லாஹ் நடத்தி கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை யாருக்கு கொடுப்பினை வச்சுருக்கானோ, யாருக்கு நசீபு வச்சுருக்கானோ அவங்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அது அடிப்படையில் தான் இன்றைக்கி நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட மாபெரும் கிருபை நம்ம இந்த அதிராம்பட்டினத்தில் இந்த மாபெரும் ஒரு சிறப்பான ஊரில் கடந்த 2.5 வருட காலமாக பசியாற்றுவோம் என்று ஒரு திட்டத்தை உருவாக்கி அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய அதிரை பிள்ளைகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய அருமை சகோதரி புதிதாக இஸ்லாத்தை தழுவிய நம்முடைய ஃபாத்திமா சபரிமாலா அவருடைய தலைமையின் கீழ் இந்த பசியாற்றுவோம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி வார வாரம் ஒரு நாள் அவங்க வீட்டிலேயே சமைச்சு நல்ல நல்ல முறையில், நல்ல சுத்தமான, நல்ல பரிசுத்தமான முறையில் அழகான உணவுகளை சமைத்து, ஏன்னா கடைகளில் வந்து பழைய எண்ணெய் போடுவாங்க, அஜினமோட்டோ போடுவாங்க, பலவிதமான உரப்பை போடுவாங்க, பலவிதமான. நான் கடை சாப்பாடு வாங்க மாட்டோம். ஆனால் இவங்க பசியாற்றுவோம் என்ற திட்டத்தின் கீழ் நல்ல அழகான முறையில் நல்ல ருசியான உணவுகளை தயாரித்து வார வாரம் என்ன செய்கிறாங்க, நம்ம அதிராம்பட்டினத்தை சுற்றி உள்ள ஊர்கள், சின்ன சின்ன கிராமங்கள், அதிராம்பட்டினம் முழுவதும் முதியோர்கள், விதவைகள், ஆதரவற்றவர்கள், ஏழ்மையில் உள்ளவங்க, மேலும் எங்களை போன்ற எங்கள் காப்பகத்தை போல் உள்ள இருக்கக்கூடிய ஊனமுற்றவர்கள். நாங்கள் காப்பகம் வச்சு நடத்துகிறோம். ஆனால் காப்பகத்தில் இல்லாத பெரிய வயதான ஊனமுற்றவர்கள் எவ்வளோ பேர் வெளியே இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இவங்க என்ன செய்கிறாங்க, வீடு தேடி சென்று, வீடு இல்லாதவங்களுக்கு அந்தந்த இடங்களை தேடி சென்று, ரோடுகளில், பாலங்களில், கடைகளில், பஸ் ஸ்டாண்டுகளில், ரயில்வே ஸ்டேஷன்களில் இப்படி எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள தேடி சென்று உணவு சமைத்து கொண்டு வந்து இவங்க வழங்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும்போது யதீமுன தாம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் யதீமன் வாசீரா அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடியார்கள் இருக்கிறாங்க, யத்தீம்களுக்கும் விதவைகளுக்கும், அதாவது யத்தீமனத்தை அலா ஹுப்பிஹி, அல்லாஹ் மீது உள்ள அன்பின் காரணமாக மிஸ்கீன்கள், எத்தீம்கள், கைதிகள் அல்லாஹ் சொல்கிறான். இவங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, உணவளிக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தானத்திலே சிறந்த தானம் என்ன தானம் என்று சொன்னால் சஹாபாக்களை கேட்டாங்க. அதுக்கு ரசூலா சொன்னாங்க, பசித்த வயிற்றை நிரப்புவது அப்படின்னு சொன்னாங்க. பசித்த வயிற்றை நிரப்புவது தான் தானங்களிலே மிக சிறந்த தானம். நீ முஸ்லீம் அல்லாத நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க அன்னதானம் போடுறாங்க, எல்லா இடங்களும் போடுறாங்க. முதியோர் இல்லங்கள், ஊனமுற்றவர்கள், எங்களை போட விஷயம் இது மாதிரி மனவளர்ச்சி குன்றியோர் காப்பகம், இன்னும் ஆஸ்பத்திரி உள்ளவங்க, ரோட்டு ஓரத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்க கொடுப்பது போல் அனாதைகள், ஏழைகள், ஊனமுற்றவர்கள், இதே மாதிரி நிறைய செய்கிறாங்க. அவங்க ஒரு அன்னதானம் என்று அவர்கள் பேர் சூட்டி செய்கிறாங்க. ஆனால் ரசூலா சொன்னாங்க, தானத்திலே சிறந்த தானம் பசித்த வயிற்றை நிரப்புவது தான் என்பதாக சொன்னாங்க. அப்போ பசித்த வயிறு இருக்குதே, அது வந்து சொல்லுவாங்க பத்தும் பறந்து போகும் அப்படிங்குவாங்க. மானம், ரோசம், ஈவு, இறக்கம் எல்லாம் பறந்து போகும் சொல்லுவாங்க. அந்த அந்த அடிப்படையில் அந்த பசித்த வயிற்றை நிரப்புவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. நமக்கு எப்படி தெரியும் பசிச்சிருக்கான்னு? எப்படி தெரியும்? அவங்களா வந்து கேட்கும் போது தான், அம்மா எதாவது கொடுங்களேன், ஏதாவது தாங்களேன்னு கேட்கும் போது தான், ஓ பசிச்சவங்க கொஞ்சம் சோறு போடுங்களேன், ஒரு இது போடுங்கன்னு சொன்னால் தான் தெரியும். ஆனால் இப்போ இவங்க பசியாற்றுவோம் என்ற திட்டம் இருக்குதே, பசியாற்றுவோம் அப்படின்னா என்ன, அவங்க தேடி போய் பசியாளர்களை, வறுமையில் உள்ளவங்களை, ஊனமுற்றவர்கள் எவ்வளோ இருக்காங்க. அதிராம்பட்டினத்தை எவ்வளோ இருக்காங்க. அதிராம்பட்டினம் பெரிய ஊர் தான். ஆனால் அதில் ஒரு ஏழைகள் ஒரு பகுதி, அனாதைகள், விதவைகள், ஊனமுற்றவர் நிறைய இருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், இவங்க வந்து பசியாற்றுவோம்னா இவங்க தேடி போகிறாங்க. தேடி வந்து வர்றதுக்கு கொடுக்குறது இல்லை, அது எங்கேயும் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு வீட்டு கதவை தட்டினா கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அதிராம்பட்டினத்தில் எந்த வீட்டு கதவை தட்டினாலும் இப்போ அது மாதிரி ஆள்கள் குறைஞ்சி போச்சு. முசாஃபர்கள்லாம் அதிகமாக வரவே இல்லை. ஏன்னா இப்போ நமக்கு ஃப்ரிட்ஜு வந்துருச்சு, அவங்களும் அதிகமாக வரவே இல்லை. சும்மா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு அப்படி அப்படியே ஏழைகள் வர்றாங்களே தவிர இல்லை. ஆனால் வியாழக்கிழமை மட்டும் அதிராம்பட்டினத்தில் நிறைய முசாஃபர்கள் சுற்றுவாங்க. நான் கூப்பிட்டு கேட்டேன், ஏன்னா வியாழக்கிழமை மட்டும் அதிகமாக வரல, என்ன காரணம்? நாங்கள் வியாழக்கிழமை தான் அதிராம்பட்டினத்தை சூஸ் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் வெள்ளிக்கிழமை இன்னொரு போவோம், சனிக்கிழமை இன்னொரு, செவ்வாய்க்கிழமை இன்னொரு, புதன்கிழமை இன்னொரு, வியாழக்கிழமை அதிராம்பட்டினம். வியாழக்கிழமை அதிராம்பட்டினத்தில் அதிராம்பட்டினம் முழுவதும் சுற்றுவாங்க முசாஃபர்கள், தேவை உள்ளவங்க, ஏழைகள், எளியோர்கள், அனாதைகள், ஊனமுற்றவர்கள் எல்லாம் வருவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பசியாற்றுவோம் என்று ஒரு அழகான ஒரு திட்டத்தை சில வார வாரம் மாதத்துக்கு 4 தடவை இல்லை 5 தடவை அல்ஹம்துலில்லாஹ் இவங்க சென்று வீட்டில் சமைச்சு எடுத்து கொண்டு போய் அவன் கொடுக்குறான்னு சொன்னால் இது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ நமது உயிரின் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல் அந்த பசித்த வயிற்றை நிரப்புவது தான் சிறந்த தானம். அதை அல்ஹம்துலில்லாஹ் அந்த பசியாற்றுவோம் திட்டத்தின் பசியாற்றுவோம் என்ற ஒரு அமைப்பின் திட்டத்தின் மூலமாக நம்முடைய அதிராம்பட்டினத்து பிள்ளைங்க சபரிமாலா சகோதரி ஃபாத்திமா அவருடைய அந்த தலைமையின் கீழ் செய்கிறாங்க. அல்லாஹ் அவங்களை பரக செய்வானாக. கியாமத்து நாள் வரை இந்த பசியாற்றுவோம் திட்டத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவர்களை தேடி சென்று அந்த ஏழை எளியவர்களுக்கு, விதவைகளுக்கு, அனாதைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, ஊனமற்றவர்களுக்கு, முதியோர்களுக்கு, ஏழையில் ஏழ்மையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவங்களுக்கு வழங்க வேண்டும் என்று அல்ஹம்துலில்லாஹ் அவங்களோட சதுர சுகத்தோடு, நல்ல ஆரோக்கியத்தோடு, நீண்ட ஆயுளோடு நல்ல முறையில் இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடியவங்க. இதை யோசனையை சொல்லி இந்த திட்டத்தை ஆரம்பிக்க துணையாக தூணாக இருந்தவங்க, உதவி செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து டொனேஷன் அளிக்கக்கூடியவங்க, அதுக்காக சமைக்கக்கூடியவங்க, அதுக்காக வெளியே கொண்டு செல்லக்கூடியவங்க, அதுக்காக பாடுபடக்கூடியவங்க. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. தேடி பிடிச்சி கொண்டு கொடுக்க சாதாரண விஷயம் இல்லை. அப்போ இது இவ்வளோ வேர்கள் அதுக்குள்ளே இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான ஹைர்களையும் நலவுகளையும் வழங்க வேண்டும் என்று அவங்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கி சீரும் சிறப்புமாக கியாமத் நாள் வரை இந்த பசியாற்றும் திட்டம் செயல்பட வேண்டும் என்று எங்கள் அவிசோ நிர்வாகிகள், ட்ரஸ்டிகள், குடும்பத்தினர்கள், ஊழியர்கள், பிள்ளைகள் அத்தனை பேரும் சார்பாக நாங்கள் அவங்களுக்கு மனசார நாங்கள் அவங்களை பாராட்டுகின்றோம். அவங்களுக்கு நாங்கள் துவா செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இன்றைக்கி அந்த திட்டத்தின் பசியாற்றும் திட்டத்தின் மூலமாக எங்கள் அவிசோ காப்பத்து பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் பாருங்கள், இன்றைக்கி அழகான சிக்கன் பிரியாணி தயார் செய்து, சிக்கன் பிரியாணி, முட்டை, தாளிச்சா, ஊறுகாய், இன்னும் இது போன்ற நல்ல அந்த துணை உணவுகளோடு இன்றைக்கி எங்கள் காப்பகத்துக்கு நேரில் வருகை தந்து அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி அந்த திட்டத்தில் ஒரு பகுதி ஊனமுற்ற எங்கள் பிள்ளைங்கள், மூளை வளர்ச்சி இல்லாத எங்கள் பிள்ளைகளுக்காக கொண்டு வந்து வழங்கியிருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு எல்லா கிருபை செய்வானாக. இந்த அழகான உணவை எங்கள் பிள்ளைகளுக்கு வழங்கியதுக்காக நாங்கள் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் மேலும் வந்து பிள்ளைகளுக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை அவங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும், இது போன்று இந்த திட்டத்தை இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னு சொன்னால், அதிராம்பட்டினத்தில் ஒரு பெரிய வீக் என்னன்னு சொன்னால், ஒரு விஷயத்தை செய்வாங்க, கொஞ்ச நாள் அப்படி விட்டுருவாங்க. ஒரு கடையை திறப்பாங்க, கொஞ்ச நாள் விட்டுருவாங்க. ஒரு இதை திறப்பாங்க, எல்லாமே வந்து அந்த விட்டு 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 போயிடுது. பல பேர் சொல்ல தான் செய்வாங்க, பல பேர் தப்பாக சொல்லுவாங்க, தவறாக சொல்லுவாங்க. உலகம் ஆயிரம் சொல்லும், நம்ம காதில் போடக்கூடாது. இப்போ நாங்கள் அது மாதிரி போட்டிருந்தா நாங்கள் காப்பகம் நடத்த முடியாது. இந்த அபிஷேக காப்பகம் இந்த காதில் இந்த காதில் விட்டால் தான் நம்ம ஒரு சேவை செய்ய முடியும். இது சாதாரண சேவை இல்லை. ஆயிரம் பேர் சொல்லுவாங்க, இந்த எடுத்து திங்கிறீங்க, நீங்கள் வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, அப்படி பண்ணுறீங்க, ஆயிரம் வந்ததெல்லாம் உலகம் சொல்லும். உலகம் அதை தான் சொல்லும், உலகம் அதை தான் சொல்லும். அதான் உலகம், துனியா, மனிதர்கள் அதான் சொல்லுவாங்க, அதான் பேசுவாங்க. நல்ல காரியங்களுக்கு எதிர்ப்பு வர்றது சுன்னத்து. ரசூலாக்கு எதிர்ப்பு வரலையா சொல்லுங்க? அல்லாஹ் சொல்கிறான், இன்னலக்க ஃபின்னஹாரி சபகன் தவீலா, நபியே உமக்கு பகலில் நீண்ட நீச்சல் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். நீச்சல் தான் என்ன? அரபு நாட்டில் ஆறா இருக்குது நீஞ்சி போகிறதுக்கு, நீச்சல் பயிற்சிக்கு. ஆச்சி வெளியூர் போனால் ஒரு ஆறை கண்டா, ஒரு குளத்தை கண்டா ரசூலா என்ன பண்ணுவாங்க, நீஞ்சுவாங்க. அது பயிற்சி சஹாபாக்கள் கூட, அது வேறு விஷயம். ஆனால் அரபு நாட்டில் வந்து நதி இல்லை, குளம் இல்லை. ஆனால் அங்கே வந்து என்ன நீச்சல் இருக்குது? அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு பகலில் எதிரிகள் மத்தியில் நீச்சல் இருக்குது அப்படிங்கிற அல்லாஹ் தாலா. அப்போ எதிரிகள் மத்தியில் வந்து அவதூறு பரப்பக்கூடியவங்க, ரசூலாவுக்கு வராத எதிர்ப்பா சொல்லுங்கள்? அவங்களுக்கு வராத, அவங்களுக்கு இல்லாத எதிரிகளா? அவங்கள வந்து இட்டு கட்டி சொல்லாதவர்களா? அவங்களுடைய பிள்ளை, பேர பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுவாங்க? இப்படிலாம் சுமந்து போய் ஏழை எளியவர்களை தேடி கொண்டு பிடிச்சி என்ன செஞ்சாங்க, உணவளிச்சாங்க என்பதாக நம்ம வரலாற்றில் பார்க்குறோம். எதிர்ப்பு இல்லாமல் இல்லை, எதிர்ப்பு வரத்தான் செய்யும், அவதூறுகள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் நம்ம தாங்கி என்ன செய்யணும், தொடர்ந்து ஒரு காரியம் செய்யும் போது அதில் பெரிய வெற்றி இருக்குது. ரசூலா சொன்னாங்க, காரியங்களே சிறந்த காரியம் அது. அது ரசூலா சொன்னாங்க, சின்ன அமலாக இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல் அதான் சிறந்த காரியம். சின்ன இது அற்பமானது, இது என்ன இது? இப்போ ரோட்டில் போகிறோம், ஒரு முள் கிடக்குது. நம்ம பழக்கம் என்ன, எப்போ பார்த்தாலும் முள் எடுத்து முள் கிடக்கு, ஒரு கல் கிடக்கு, வீச ரோடு கிடக்கு, இந்த இது வீரோடு தூக்கி போட்டு போவோம். முஸ்லீம்கள் எல்லாருமே ஈஸியாக எப்பவும் செய்கிறது தான். ஆனால் அவங்களுக்கு இது நன்மையான காரியம் தெரியாது. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஆனால் தொடர்ச்சியாக செய்வாங்க. இப்போ இங்கே பாருங்க, மேலே இது காக்கை கூடு கட்டி இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே அந்த எங்கேயோ முள்ளுகளை கொண்டு வந்து கூடு கட்டி வச்சிருக்கு, போட்டு விழுந்துச்சு, பொத்து பொத்துன்னு விழுவும். பிள்ளைங்க நடக்கிறாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது, அப்படி எடுத்து கொண்டு போய் அந்த குப்பத்தொட்டியில் போடுவாங்க. ரோடுகளில், பாதைகளில் மக்களுக்கு இடர் தரக்கூடிய கல், மண், அந்த இது மாதிரி இதுகள் அசிங்கமானவை, இது மாதிரி முள் கில்லு வீரோடு போன்றவைகளை எடுத்து போடுறது இருக்குது. அது வந்து ஈமானில் 77 கிளைகளில் கடைசி கிளையில் இருக்காது. ஈமானில் இழுத்து கொண்டு வந்து ரசூலா சேர்த்தாங்க.
சும்மா சாதாரண விஷயம் இல்லை, நமக்கு தெரியுதோ தெரியலையோ, ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நன்மைகள் அது. அப்போ அந்த நன்மையை வந்து தொடர்ந்து செய்யும் பொழுது அதில் பவர் இருக்குது. தொடர்ந்து ஒரு காரியத்தை முயற்சி பண்ணா எறும்பு ஊற ஊற கல்லும் தேயின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்யணும். செய்யும் போது தான் அதில் வெற்றி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்வானாக. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இந்த பசியாற்றுவோம் திட்டத்தின் கீழ் எங்களுடைய அவிஸ்வ காப்பகத்திற்கு அந்த அழகான உணவை தந்ததற்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். தங்கச்சி சபரிமாலா, ஃபாத்திமா சபரிமாலா அவங்களுக்கும், நான் தம்பி சிராஜ் அவங்களுக்கும், அவங்களுடைய இதில் ஈடுபடக்கூடிய இதில் யாரெல்லாம்
சகோதரி மனைவி.
சகோதரி மனைவி, அவங்களுடைய சிராஜியுடைய சகோதரி மனைவி அவங்களுக்கும் நாங்கள் மனசார நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய உஸ்தாதுடைய மகன் தான் அவர் சிராஜுதீன் அவங்க. எங்கள் உஸ்தாத் சிராஜுதீன் அலிம் ஷாக்கு, அலிம் ஷான்னா அதெல்லாம் அப்படி தெரியாதவங்க இருக்காது. இன்ஷா அல்லாஹ். அவங்க என்னுடைய ஆரம்ப கால ஒன்றாம் ஜும்ரா, ரெண்டாம் ஜும்ரா உஸ்தாத் அவங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தை தான் இன்றைக்கி அவங்க அது மாதிரி செய்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு அப்படி செய்ய வேண்டும் என்று நாங்கள் எல்லாரும் துஆ செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மது வ அலா ஆலி சையதினா முஹம்மத். கமா ஸல்லைத அலா சையதினா இப்ராஹிம் வ அலா ஆலி சையதினா இப்ராஹிம் ரப்பனா இன்னக ஹமீது மஜீத். எல்லா அதிராம்பட்டினத்திலே பசியாற்றுவோம் என்ற திட்டத்தின் கீழ் வாரம் வாரம் வீட்டிலே சமைத்து ஏழை எளியவர்கள், விதவைகள், முதியோர்கள் மற்றும் ஆதரவற்றவர்கள், ஏழ்மையில் உள்ளவங்க, ஊனமுற்றவர்கள் ஆகியோருக்கு எல்லா ஃபாத்திமா தங்கச்சி சபரிமாலா அவர்களுடைய தலைமையின் கீழ் நடந்து கொண்டு வருகிறது. ரஹ்மானே, நீ அதை கபூல் செய்ய ரஹ்மானே. யாழ கியாமத் நாள் வரை இந்த திட்டத்தின் கீழ் அவங்களுக்கு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு ரஹ்மானே. அவருடைய பசியை ஆற்றக்கூடிய பாக்கியத்தை கொடு ரஹ்மானே. எல்லா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்று நமது உயிரின் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல அந்த திட்டத்தை கியாமத் வரை நடத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை அந்த குழுவுக்கு நீ அமைச்சு கொடு ரஹ்மானே. எல்லாம் எங்களுக்கு தந்ததுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்களும் பிள்ளைகளும் உங்களுக்காக மனசார துஆ செய்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அழகான உணவை எங்களுக்கு வழங்கியதற்காக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா ஃபித்தாரைனி கசீரா அஹ்சன ஜஸா ஆத்தாக்குமுல்லாஹு அஜ்ரன் அலீமா. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கி சையதினா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.